சேலம் அஸ்தம்பட்டியில் மருத்துவமனை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நடிகர் ஆரி அர்ஜுனன், மாணவர்கள் போதைப் பொருள் பயன்படுத்தும் சூழலில் அடுத்த தலைமுறையில் ஸ்கூல் மாஃபியா உருவாகும் நிலை ஏற்பட்டுள்ளதாக எச்சரித்தார்.
என்ஜிஓ ரிலேட்டடாக ஒர்க் பண்ணும்போது கூட ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கிற விஷயம் வந்து இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில்லாம் மிக்ஸ் பண்ணிடுறாங்க. மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ஸ்டூடெண்ட்டு ஒரே வாட்டர் பாட்டில் எல்லாரும் வாங்கி தண்ணி கொடுக்குறாங்க. அப்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, என்னடா ஒரே பாட்டில் இல்லை அந்த பாட்டில் தான் வேணுங்களா, எல்லாருக்கும் தண்ணி தாக அடிக்குது அந்த பாட்டில் தான் வேணுங்களா. பட் அந்த பாட்டில் குடிச்சிட்டு அப்புறம் என்னன்னு செக் பண்ணும்போது அதில் கூல் லிப் மிக்ஸ் பண்ணிட்டாங்க. பாத்ரூம் போயிட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படியே ஸ்கூலில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. என் அக்காவும் இப்போ டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க. பசங்கிட்ட பேசுறதுக்கே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க அவ்வளோ அக்ரெசிவாக இருக்காங்க. 8th 9th படிக்கிறவங்க ரொம்ப வைலண்ட்டாக இருக்காங்க. அது பெரிய ஒரு ஷாக்கிங்கான அடுத்த ஜென்ரேஷன் வந்து நம்ம ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு வீட்டுக்கு பிள்ளைங்க வர வரைக்குமே நம்ம ஸ்கூலுக்கு அனுப்புறதே வந்து நல்ல விஷயத்தை கற்றுக்கிறது தான். பட் ஸ்கூல் வரைக்குமே இது அவங்கள போய் ஒரு பெரிய மாஃபியா வந்து அவங்க கையில் கொண்டு போய் அவங்கள பழக்கப்படுத்தி அவங்கள அடிக்ஷனுக்கு ஆக்கி அப்புறம் அவங்கள ஒரு சேல்ஸ் ஏஜென்ட் மாதிரி ரெப் பண்ணி அந்த மாதிரி ஒரு பண்ணுற பெரிய ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு வந்து. பட் அதன் மூலியமாகவும் நம்ம ஒரு பெரிய அவேர்னஸ் வந்து ஒவ்வொரு ஸ்கூல்ஸ்க்கும் நம்ம பண்ண வேண்டியது இருக்குன்னு நினைக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.